இன்றைக்கு அமெரிக்காவினுடைய 47வது குடியரசுத் தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கவிருக்கின்றார். நம்முடைய இந்திய நேரப்படி இரவு 10:30 மணிக்கு, அமெரிக்காவில் காலையில். இந்த பதவியேற்பு நிகழ்ச்சி 1985க்கு பின்னாடி இண்டோர்ல நடைபெறுகிறது. இப்போ வாஷிங்டன்ல வந்து ஜனவரி மாதம் பயங்கரமான குளிர், அந்த ஆர்க்டிக் காற்று அப்படிங்கிறதுனால பயங்கரமாக இருக்கு டெம்பரேச்சர். அதனால வெளியே ஓப்பன் ஏரியாவில் பண்ண முடியாதுங்கிறதுனால அந்த கேபிட்டால் ஹில் பில்டிங் சொல்லுவாங்க. அந்த கேபிட்டால் அப்படிங்கிறது பெரிய டோம் படிவம். அமெரிக்காவை காமிச்சாங்கன்னா எப்பவுமே அந்த ஒரு டோமை காமிப்பாங்க. அந்த கேபிட்டால் ஹில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து பாராளுமன்ற பில்டிங். அது 1800களில் கட்டப்பட்டது. அப்புறம் வந்து இது பாராளுமன்றமாக இரு சபை இருக்கு, செனட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு. அதுல இண்டோர்ல இந்த ஃபங்க்ஷனை இன்னைக்கு நடத்துறாங்க. இதுல டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டார், இப்ப வாஷிங்டன் வந்துட்டாரு. பதவியேற்பிற்கு முன்பு ஒரு ரேலின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஊர்வலத்தை நடத்துறார். அந்த ஊர்வலம் முடிஞ்ச பின்னாடி லிமோசின் கார்ல செக்யூரிட்டி புடைசூழ, பாதுகாப்பு படையினர்கள் புடைசூழ நேராக ஒயிட் ஹவுஸ் போவார். அங்கே ஒயிட் ஹவுஸ் போய் ஜோ பைடன் வந்து வரவேற்பார். அவர் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு ஜோ பைடன், அவருடைய மனைவி Jill Biden, Donald Trump, Melania Trump இவங்க எல்லாமே சேர்ந்து காஃபி டீ சாப்பிடுவாங்க. இதை ஆஃபர் பண்ணுறது யாருன்னா outgoing president Joe Biden. Donald ட்ரம்ப்புக்கு வந்து காஃபியும் பிடிக்கும், அதே சமயத்தில் அவர் வந்து டயட் கோக்கை தான் எப்பவும் சாப்பிடுவார். பட் அது காலை நேரம் அப்படிங்கிறதுனால அவர் காஃபி சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த டைம் ஆன உடனே கரெக்டாக அந்த லிமோசின்ல ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டு பேருமே ஒரே கார்ல உட்காந்துட்டு நேராக கேபிட்டால் ஹில் அந்த பில்டிங்க்கு போவாங்க. அங்கே போன உடனே செக்யூரிட்டி இவங்களெல்லாம் எஸ்கார்ட் பண்ணி ரெண்டு பேர்த்தையுமே மேடையில் கொண்டு போய் அமர வைப்பார்கள். அதுக்கு பின்னாடி தான் இந்த பதவியேற்பு விழா நிகழ்ச்சி தொடங்கும். இந்த பதவியேற்பு விழாவிற்கு முன்பு இங்கே காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அங்கே எல்லாரும் கெஸ்டஸ் எல்லாமே உட்காந்துருவாங்க. முதல்லயே வந்து உட்காந்துடணும். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அங்கே வந்து உட்கார வேணும். ஏன்னா செக்யூரிட்டி ரீசன்ஸ், பாதுகாப்பு காரணங்களால் அவர்கள் முன்னாடியே வந்து உட்காந்துடணும். இந்த கெஸ்ட் யார் யார் வர்றாங்க? இந்தியாவிலேருந்து அம்பானி போயிருக்காரு, அம்பானியோட மனைவியோட போயிருக்கார். அதே மாதிரி இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்றது யாருன்னா நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர். மோடி அவர்களுக்கு நேரடியாக அழைப்பு விடுக்கல. பொதுவாக வந்து இந்த அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பதவியேற்பு விழாவில் எந்த வெளிநாட்டு தலைவர்களையும் கூப்பிடுகின்ற வழக்கம் இதுவரையிலும் கிடையாது. அதனால தான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர் இன்வைட் பண்ணல, வேற எந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரையும் அவர் இன்வைட் பண்ணல.
சைனாவிலிருந்து சைனாவினுடைய வைஸ் பிரசிடென்ட் அவர் வர்றாரு. இந்தியாவிலிருந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போறார். அவ்வளவுதான். அம்பானி ஏன் போறாருன்னு கேட்டீங்கன்னா, அம்பானி ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சவர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எனக்கு தெரிந்தபடி அம்பானி கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய்க்கு மேல இந்த இனாகுரேஷன் செரிமனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதவியேற்பு விழா நிகழ்ச்சிக்காக டொனேட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லை, இந்த டெக்னோக்ரேட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஐடி செக்டார்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய சீஃப், அது யார் வர்றாருன்னா டெஸ்லா சிஇஓ உங்களுக்கெல்லாம் தெரியும், எலான் மஸ்க் வர்றாரு. அமேசானுடைய சிஇஓ ஜெஃப் பெசோஸ் வர்றாரு. மெட்டாவனுடைய சிஇஓ மார்க் ஜக்கர்பர்க் வர்றாங்க. அதே மாதிரி டிக்டாக் அதனுடைய சிஇஓ அவரும் வர்றார், சோஷியோ. எல்லாருமே இவங்கெல்லாம் முன்வரிசையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், டிக்டாக்கை வந்து பேன் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அதை வந்து ஆமோதித்து விட்டது. ஆனால் இன்று மறுபடியும் வந்து டிக்டாக் தன்னுடைய சேவையை ஆரம்பிக்க போகிறது. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நேற்றே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மறுபடியும் இன்னைக்கு ஆரம்பிக்க போறாங்க. ஏன்னு கேட்டா டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு நான் தற்காலிகமாக அனுமதி தர்றேன், இதை நீங்க அமெரிக்காவுக்கு விற்கணும் அப்படிங்கிறதுனால இந்த டிக்டாக் மீண்டும் தன்னுடைய சேவையை தொடங்கிவிட்டது. இந்த சூழ்நிலையில இந்த பதவியேற்பு விழா மிகவும் பரபரப்பான ஒரு விழாவாக காணப்படுகிறது. கடந்த முறை நடந்ததுல வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப ஜோ பைடன் ஒரே கார்ல போற மாதிரி ட்ரம்ப் போகல. ட்ரம்ப் இதை வந்து புறக்கணிச்சிட்டார். ஆனால் ட்ரம்ப் வந்து இதற்கு முன்னாடி பிரசிடண்டாக பதவியேற்கின்ற பொழுது ஒபாமா வந்து தன் கார்ல போனார். ட்ரம்ப் உங்களுக்கு எல்லாமே தெரியும், அவர் ரொம்ப வித்தியாசமானவர், தடாலடியாக எதையுமே செய்யக்கூடியவர். உலகமே அவரை பார்த்து கொஞ்சம் பயப்படுற சூழ்நிலை. ஏன்னா அவர் எந்த நேரத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறது தெரியாது. ஜோ பைடன் அப்படி இல்லை. இந்த ஒரு நிகழ்ச்சியில இதற்கு பதவி ஏற்பை நடத்துவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பதவி நம்ம ஊர்ல சொல்லுவோம் இல்லையா, பதவி பிரமாணம், அதை நடத்தி வைப்பவர் அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ். அவர் தான் இந்த ஸ்வீரிங் இன் செரிமனியை நடத்துவார். இந்த தடவை டொனால்ட் ட்ரம்ப் 2 பைபிள் புத்தகத்தை எடுத்துட்டு போய் அங்கே வச்சு பதவியேற்க போறார். வழக்கமாக ஒரே ஒரு பைபிள் தான் வச்சுப்பாங்க. ஆனால் இவர் வந்து 2 பைபிளை வைத்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்ளப் போகின்றார். முதல்ல மியூசிக் இதெல்லாம் நடக்கும். ஓ அமெரிக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மியூசிக் குரூப் வந்து பாடும், இன்னொரு குரூப் வேற ஒரு பாட்டை பாடும். இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஸ்வீரிங் இன் செரிமனி, அந்த ஜான் ராபர்ட்ஸ் சீஃப் ஜஸ்டிஸ் அவர் பிரமாணம் செய்து வைப்பார். அதற்கு பின்னாடி டொனால்ட் ட்ரம்ப் பேசுவார். பேசி முடித்த பின்னாடி ஒரு மியூசிக், ஒரு பாட்டு. அதற்கு பின்பு எல்லா மதத்தினுடைய தலைவர்களும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க. சர்ச்சுன்னு சொல்லுவீங்க, கேத்தோலிக் சர்ச்சிலிருந்து, அதே போல் அந்த இஸ்லாம் யூனிவர்சிட்டி, ஒரு யூனிவர்சிட்டியிலிருந்து ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ணி பேசுவாங்க. அதே மாதிரி ப்ரொட்டஸ்டன்ட் அந்த சர்ச் அவங்க பேசுவாங்க. இது பேசி முடிஞ்ச பின்னாடி அப்படியே டொனால்ட் ட்ரம்ப் நேராக போவார், ஒயிட் ஹவுஸ் போய் ஓவல் ஆஃபீஸில் உட்காருவார். உட்காந்துட்டு சைனிங் செரிமனின்னு சொல்லுவாங்க, அப்படி சைன் பண்ணுவார். சைன் பண்ணிட்டு இன்னைக்கும் மட்டும் அவர் 100 வாக்குறுதிகள் சம்பந்தமாக சைன் பண்ண போறார். அதுக்கு பேர் என்னன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். 100 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை வந்து அவர் செய்ய போறார். அது என்ன முக்கியமானது என்ன அப்படிங்கிறதுனா, ஒன்று இமிகிரேஷன், சட்டத்திற்கு விரோதமாக குடியேறியவர்களை வெளியே அனுப்புவது. அந்த லிஸ்டெல்லாம் எடுத்துட்டு உடனே அவங்கள அந்த நாட்டுக்கு அனுப்புறது. அதுக்கு பேர் வந்து ரிமைன் இன் மெக்சிகோ. மெக்சிகோல யாருமே உள்ள விடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏற்கனவே வந்தவங்களை இங்கிருந்து திருப்பி அனுப்புறது. இது மிகப்பெரிய ஒரு டாஸ்க். அதுக்கு நான் வந்து நேஷனல் கார்ட்ஸை யூஸ் பண்ணுவேன், ஆர்மியை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்காரு. அதே மாதிரி இமிகிரேஷன் ஜார் வந்து ஏற்கனவே இந்த ப்ரொபோசலை ரெடி பண்ணி வச்சுட்டாரு. உடனடியாக இந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியே அனுப்புறது தான் முதல் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். அடுத்து வந்து எனர்ஜி சம்பந்தப்பட்டது. அங்கே ஆயில் ட்ரில்லிங்கை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாரு ஜோ பைடன். இனிமேல் எந்த ஆஃப் ஷோர் ஆன் ஷோர் oil ட்ரில்லிங்கே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து பொல்யூஷனை கிரியேட் பண்ணுது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ஆயில் ட்ரில்லிங் பண்ணணும், அப்போ தான் நம்ம வந்து ஒரு செல்ஃப் சஃபிஷியன்சி இதில் நம்ம எடுக்க முடியும். அமெரிக்காவில் கேஸ் ப்ரைஸ் குறையுங்கிறார். கேஸ்ன்னு என்ன, நம்ம ஊரில் டீசல் பெட்ரோலை தான் அந்த ஊரில் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனுடைய விலை குறையும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப். அது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். அடுத்து இப்போ இந்தியர்கள் வந்து அமெரிக்கா போகிறாங்க, அவங்க வந்து அமெரிக்காவினுடைய சிட்டிசனாக இருக்காங்க, அல்லது இங்கிருந்து போகிறப்போ குழந்தை பெற்றுறாங்க அங்கே அமெரிக்காலன்னா அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைச்சிரும். அதை மாற்ற போகிறார். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிருந்து போகிறது குழந்தையை பெற்றுறது, அவங்கள அமெரிக்கர்களாக மாற்றிடுறது. அதற்கு தடை விதிக்க போகின்றார். அதுவும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டராக இருக்க போகின்றது. இப்படி 100 முடிவுகளை அவர் இன்று எடுக்க போகிறார். அதனால உலகமே வந்து ரொம்ப பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, உக்ரைன் ரஷ்யா வாரை எப்படி நிறுத்த போறாரு, அதற்கு என்ன செய்ய போறாரு அப்படின்ட்டு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்னன்னா, இவர் அமெரிக்க குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பின்பு ஏப்ரல் மாதம் முதன் முதலாக நம்முடைய பக்கத்து நாடு, நமக்கு எப்பவுமே பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிற நாடு எது, பாகிஸ்தான், சைனா. டொனால்ட் ட்ரம்ப் சைனாவுக்கு பயணம் செய்ய போகிறார். சைனாவுக்கு போயிட்டு வந்துட்டு நம்முடைய இந்தியாவுக்கு வர போறார். இந்த ஃபர்ஸ்ட் 2 கண்ட்ரீஸ் விசிட் பண்றது சைனா, இந்தியா. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நம்முடைய நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஏன் கூப்பிடல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் யூகங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணங்கள் சொல்றாங்க. எந்த காரணமே கிடையாது. எந்த நாட்டு தலைவரையும் அழைக்கின்ற வழக்கம் இல்லை. அம்பானி வந்து ஏற்கனவே தெரிஞ்சதுனாலையும் அவர் டொனேஷன் கொடுத்ததுனாலையும் 500 கெஸ்ட், இந்த மாதிரி கெஸ்ட் 500ல அம்பானியோட ஒய்ஃபும் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமாக நம்முடைய மீடியாக்கள் இங்கே பேசுகின்றன. இந்த கேபிட்டால் ஹில் இருக்கு இல்லையா, இந்த கேபிட்டால் ஹில் வந்து மிகவும் பலத்த பாதுகாப்புடன் இருக்கிறது. அங்கே உள்ளே நுழைய முடியாது. பயங்கரமாக பேரியர்ஸ் அங்கங்கே வச்சிருக்காங்க. செக்யூரிட்டிஸ் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி பர்சனல், அப்புறம் சீக்ரெட் சர்வீஸ், இந்த மாதிரி பல அடுக்குகள் கொண்ட ஒரு பாதுகாப்பு, மல்டி லேயர் செக்யூரிட்டி. மேலே வந்து வான்வெளியில் எதுவும் பறக்கக்கூடாது, அதனால அங்கேயும் பாதுகாப்பு, வான்வெளி பாதுகாப்பு, இப்படி பல்வேறு பாதுகாப்பு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, இந்த கேபிட்டால் ஹில்ல ஜான்சன் அப்படிங்கிற ஒரு பிரசிடென்ட் வெளியே போறப்ப லாரன்ஸ் அப்படிங்கிறவன் வந்து துப்பாக்கி எடுத்து சுடுறான், பிஸ்டல் எடுத்து சுடுறான். அது மிஸ்ஃபயர் ஆகி போயிருது. அடுத்து 2 துப்பாக்கி வச்சிருக்கான், இன்னொரு துப்பாக்கி எடுத்து சுடுறான். சுடுறப்பவும் மிஸ்ஃபயர் ஆகுது. மிஸ்ஃபயர் ஆகுதுன்னா நம்ம வந்து ட்ரிகர் பண்றப்ப அது வெடிக்காம போறது பேர் தான் மிஸ்ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெடிக்கிற சத்தம் கூட கேட்காது. அந்த சமயத்துல செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரசிடென்ட்டே என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு பெரிய கைத்தடி மாதிரி வச்சிருப்பாரு. அந்த கைத்தடியிலே அவனை அடிக்கிறார். அடிச்ச உடனே மற்ற எல்லாரும் வந்து பிடிச்சிக்கிறாங்க. இப்போ வந்து எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு? நீங்க 1830களில் வந்து என்ன பாதுகாப்பு இருக்க போகுது? அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா, ஒரு பிரசிடென்ட்டை வந்து யாரும் கொல்ல முயற்சி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்த சமயத்திலேயே நடந்திருக்கு. அதனால பாதுகாப்பு மிகவும் பலமாக இப்பொழுது அங்க இருக்கு. ஏன்னா இப்போ எதிர்ப்பான ஒரு ஊர்வலமும் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரசிடென்ட் ஆகி இந்த பதவி பிரமாணம் எடுத்த பின்பு மறுபடியும் ஒரு ரேலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கூட்டம், அது ஒரு ஊர்வலம், கொஞ்ச நேரம் ஊர்வலம் நடத்துவார். நடத்திட்டு முடிச்சு தான் அந்த ஓவல் ஆஃபீஸ் வந்து உட்காந்து இந்த 100 டெசிஷன்ஸ் எடுக்க போறாரு. எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் சைன் பண்ணி ஒரு பரபரப்பாக்க போறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா ஒரு புதிய பாதையை நோக்கி செல்ல போகின்றது. அமெரிக்காவினுடைய இராணுவம் ஒரு மிக சிறந்த இராணுவமாக மாற்றப் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மெக்சிகோ வந்து எந்த ரெஃப்யூஜிஸும் உள்ளே விடக்கூடாது, எந்த இமிகிரன்ஸையும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சதர்ன் பார்டரை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு. மிடில் ஈஸ்ட் கிரைசிஸை தீர்த்து வச்சிட்டேன்னு சொல்றாரு. இப்போ சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்தது என்னால் தான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 24 மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் வர நிறுத்துவன்னு சொல்லி முதல்ல சொன்னாரு. ஆனால் இப்பொழுது அவருடைய அட்வைசர்ஸ் எல்லாம் இது சிறிது காலம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெலன்ஸ்கி வந்து ட்ரம்ப்பை வந்து அப்படியே போழ்ந்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா ட்ரம்ப்புக்கு வந்து புகழ்ச்சி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு ஜெலன்ஸ்கி. அதன் மூலமாக உக்ரைனுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் இருக்கின்றார்.
இப்படி ஒரு பரபரப்பான ஒரு சூழலில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கப் போகின்றார். இதுல உலகத்துல வந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. என்னன்னா வெளியுறவு கொள்கையில மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுலேயும் ஒரு மிகப்பெரிய தாக்கம் வரும். நீங்க பாருங்க, நாளைக்கு பாருங்க, இந்தியாவில வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஒரு சிலது ரைஸ் ஆகலாம், எனர்ஜி செக்டார் ரைஸ் ஆகும், ஒரு சில ஸ்டாக் மார்க்கெட் கம்மியாகும். ஏன்னா இவர் வந்து டேரிஃப் வந்து வரி போடுறார். உதாரணம், நம்ம இந்தியாவுக்கு வரி போடணும்னு சொல்லியிருக்காரு அதிகமான குட்ஸுக்கு. ஏன்னா அமெரிக்காவிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு இறக்குமதி பண்றப்போ அதிகமா நீங்க வரி போடுறீங்க, அதனால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு நீங்க ஏற்றுமதி செய்கின்ற பொருள்களுக்கு நானும் அதிக வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த பொருளாதார துறையில ஒரு சின்ன டென்ஷன். அதுதானே ஒழிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் நண்பர்கள் தான். வேற எந்த காரணத்துக்காகவும் இவரை அழைக்காமல் விட்டுவிடவில்லை. அந்த புரோட்டோகால் படி அதான் நடந்திருக்கு இப்போ. எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிரடி நடவடிக்கை மூலமாக உலகத்திலே அமைதியை ஏற்படுத்துவார் என்று நம்புவோம். அதே போன்று எல்லா நாடுகளுடைய பொருளாதாரமும் மேம்பட வேண்டும். அதற்கு நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு கருவியாக இருப்பார். அவரிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த எதிர்பார்ப்புகள் எப்படி நிறைவேறப் போகிறது, எப்படி இருக்கும் என்பதை வரும் காலங்களில் பார்ப்போம்.